லேவியர் பதினோராம் அதிகாரம் உண்ணத்தக்க விலங்குகள் ஆண்டவர் மோசடியோடும் ஆரணோடும் பேசி அவர்களிடம் கூறியது நீங்கள் இஸ்ரேல் மக்களிடம் கூற வேண்டியது உலகில் உள்ள உயிரினங்களில் நீங்கள் உண்ணத்தக்கவை இவைகளே கால்நடைகளில் குழம்புகள் இரண்டாக பிரிந்திருக்கிற விரிசல் குழம்புள்ள அசை போடுபவற்றை நீங்கள் உண்ணலாம் அசை போடும் கால்நடைக்கு குழம்பு இல்லையெனில் அதனை நீங்கள் உண்ணலாகாது குறிப்பாக ஒட்டகம் அது அசைப்போடும் ஆனால் அதற்கு விரிகுழம்பு இல்லை எனவே அது உங்களுக்கு தீட்டு குழிமுயல் முயல் ஆனால் அதற்கு விரிகுழம்பு இல்லை எனவே அது உங்களுக்கு தீட்டு முயல் அசைப்போடும் ஆனால் அதற்கு விரிகுழம்பு இல்லை எனவே அது உங்களுக்கு தீட்டு பன்றி இரண்டாக பிரிந்திருக்கும் விரிக்குழம்புடையது ஆனால் அது அசை எனவே அது உங்களுக்கு தீட்டு இவற்றின் இறைச்சியை உண்ணலாகாது இவற்றின் சடலங்களை தொடவும் கூடாது இவை உங்களுக்கு தீட்டானவை நீர்நிலைகளில் இருப்பனவற்றில் நீங்கள் உண்ணத்தக்கவை கடல்களும் ஆறுகளும் ஆகிய நீர்நிலைகளில் இருப்பனவற்றில் துடுப்பும் செதிலும் உள்ளவை அனைத்தும் நீங்கள் உண்ணத்தக்கவை ஆனாலும் கடல்களும் ஆறுகளும் ஆகிய நீர்நிலைகளில் சரிந்திருக்கும் உயிரினங்களில் துடுப்பும் செதிலும் அற்றவை உங்களுக்கு அருவறுப்பு அவை உங்களுக்கு அருவறுப்பு இவற்றின் இறைச்சியை உண்ணலாகாது அவற்றின் சடலங்களை அருவறுப்பாக கருதுங்கள் நீர் துடுப்பும் செதிலும் அற்றவையாவும் உங்களுக்கு அருவறுப்பு பறவைகளிலும் நீங்கள் உண்ணாமல் அருவறுக்க வேண்டியவை கழுகு கருடன் கடலூராஞ்சி பருந்து வல்லூறு அதன் இனம் காகம் அதன் இனம் தீக்கோழி கூகை சம்புகம் சிறுகழுகு அதன் இனம் ஆந்தை சகோரம் கோட்டான் நாரை கூழக்கடா குறுகு கொக்கு ராசாலி அதன் இனம் புழுக்கொத்தி வவால் பரப்பனவற்றுள் நான்கு கால்களால் நடமாடும் ஒருமனையாவும் உங்களுக்கு அருவறுப்பு ஆயினும் நான்கு கால்களால் நடமாடியும் தரையில் தத்தி தத்தி பாயும்படி நெடிய பின்னங்கால்கள் உடையனவற்றை உண்ணலாம் நீங்கள் உண்ணக்கூடியவை தத்துக்கிளி அதன் இனம் வெட்டுக்கிளி அதன் இனம் மொட்டை வெட்டுக்கிளி அதன் இனம் சுவர்கோழி அதன் இனம் பரப்பனவுற்றுள் நான்கு கால்களால் நடமாடும் மற்ற யாபும் உங்களுக்கு அருவறுப்பு அவை உங்களுக்கு தீட்டு அவற்றின் சடலத்தை தொடுகிறவர் மாலை வரை தீட்டுடையவர் அவற்றின் சடலத்தை எடுப்போர் தம் உடையிலை துவைக்க வேண்டும் மாலை வரை அவர் தீட்டுடையவர் இரண்டாய் பிரிந்த குழம்புகள் இல்லாமலும் அசைப்படாமலும் இருக்கும் அனைத்து உயிரினங்களை தொடுகிற எல்லாரும் தீட்டுடையவர் நான்கு கால் உயிரினங்களில் உள்ளங்கால் ஊன்றி நடக்கும் அனைத்தும் உங்களுக்கு தீட்டு அவற்றின் சடலத்தை தொடுகிறவர் மாலை வரை திட்டுடையவர் அவற்றின் சடலத்தை எடுப்போர் தம் உடைகளை துவைக்க வேண்டும் மாலை வரை அவர் திட்டுடையவர் அவர் உங்களுக்கு தீட்டு நிலத்தில் செறிந்திருக்கும் ஊரோனவற்றில் உங்களுக்கு தீட்டானவை எலி சுண்டலி ஆமையினம் உடும்பு அழுங்கு ஓனான் பள்ளி பச்சந்தி ஊர்வனவற்றில் இவை உங்களுக்கு தீட்டு அவற்றுள் செத்தத்தை தொடுகிறவர் மாலை வரை தீட்டுடையவர் அவற்றுள் செத்த ஏதனும் விழுந்தால் அது தீட்டுப்படும் அது மர பாத்திரமானாலும் உடையானாலும் தோளானாலும் கோணிப்பையானாலும் பையானாலும் வேலைக்கு உதவும் எந்த கருவியானாலும் மாலை வரை அது தண்ணீரில் போடப்பட வேண்டும் மாலை வரை அது தீட்டுப்பட்டது பின்னால் அது தூய்மையாகும் அவற்றுள் ஏதேனும் மண் பாண்டத்துக்குள் விழுந்தால் அதனுள் இருக்கும் அனைத்தும் தீட்டுப்பட்டுவிடும் எனவே அது உடைக்கப்பட வேண்டும் உண்ணத்தக்க எந்த உணவிலும் இப்பாண்டத்துக்கு தண்ணீர் பட்டால் அது தீட்டு அந்த பாண்டத்தில் இருக்கும் எந்த பானமும் தீட்டு அவற்றின் சடலம் எதன் மீது விழுந்தாலும் அது தீட்டு அடுப்பு சமையல் பாண்டமோ எனில் அவை உடைக்கப்பட வேண்டும் அவை உங்களுக்கு தீட்டு ஏனெனில் அவை தீட்டுப்பட்டிருக்கும் நீரூற்றும் மிகுந்த நீருள்ள கிணறும் எனில் அவை தூய்மையாய் இருக்கும் ஆனால் அவற்றின் சடலம் தொடும் பகுதி தீட்டுப்பட்டது விதைக்கிற தானியத்தின் மீது அவற்றின் சடலம் விழுந்தால் அது தண்ணீர் விடப்பட்ட விதை மேல் விழுந்தால் அது தீட்டாகும் உங்கள் உணவு பொருளான கால்நடை ஒன்று சாக அதன் சடலத்தை தொடுகிறவர் மாலை வரை தீட்டுடையவர் அதன் சடலத்தை தின்பவர் தம் உடைகளை துவைக்க வேண்டும் அவர் மாலை வரை தீட்டுடையவர் மேலும் அதன் சடலத்தை எடுத்து போகிறவரும் தம் உடைகளை துவைக்க வேண்டும் அவர் மாலை வரை தீட்டுடையவர் தரையில் நகர்ந்து செல்லும் ஊர்வனம் அனைத்தும் அருவறுப்பானவை அவற்றை உண்ணலாகாது நிலத்தில் ஊர்வனவற்றையும் வயிற்றால் நகரவனவற்றையும் நான்கு காலால் ஊர்வனவற்றையும் பல கால்களுள்ள எதனையும் உண்ணலாகாது அவை அருவறுப்பு நகருகிற எந்த ஊர்வனமும் உங்களை தீட்டுப்படுத்தலாகாது அவற்றால் தீட்டுப்படாமல் இருங்கள் ஏனெனில் அவற்றால் நீங்கள் தீட்டுப்படுவீர்கள் நான் உங்கள் ஆண்டவராகிய கடவுள் எனவே உங்களை தூய்மைப்படுத்தி தூயிருங்கள் உங்கள் கடவுளாயிருக்குமாறு உங்களை எய்டிலிருந்து வெளிக்கொணர்ந்த ஆண்டவர் நானே நீங்கள் தூயவராயிருங்கள் ஏனெனில் நான் தூயவர் விலங்கினம் பறவைகள் நீர் வாழும் எல்லா உயிரினங்கள் நிலத்தில் நகரும் உயிரினங்கள் ஆகியவை பற்றிய சட்டம் இதுவே இதனின்று தீட்டுடையதற்கும் தீட்டற்றதற்கும் உன்ன தகுந்த உயிரினங்களுக்கும் உன்ன தகாத உயிரினங்களுக்கும் வேறுபாடு தெரிந்து கொள்க